بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட அமர்விலே நாம் பேச இருக்கின்ற விடயம் ஹல் துகுலா அர்ரவாத்திப், ஃபர்லான தொழுகையின் முன்பின் ரவாத்திபத்தான சுன்னத்தான தொழுகை தவறிவிட்டால் அதை நேரம் தவறியதற்கு பிறகு கலா செய்யலாமா, அதை தொழலாமா என்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் தருவதாக இருந்தால் நாம், ஆம். துகுலா அர்ரவாத்திப், ராத்திபத்தான சுன்னத்தான தொழுகை கலா செய்யப்படும். தபானில் ஃபராயிலி, ஃபர்லான தொழுகையை தேர்ந்து அது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக உறுதி செய்யப்பட்டதனுடையமாயிருக்கும். உங்களுக்கு தெரியும், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபி கிஸ்ஸத்தி நௌமிஹிம் அன் ஸலாத்தி சுபஹி ஃபி சஃபர், ஒரு யுத்தத்திலிருந்து ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வருகின்ற பொழுது பயணத்திலே சுபஹு தொழுகை அவர்களுக்கு தவறிவிட்டது. சுபஹு தொழுகைக்கு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்தும் கூட அவர்களும் சேர்ந்து சூரியன் உதயமாகும் வரை தூங்கிவிட்டார்கள். சூரிய ஒளியினால் தான் நபிகளார் உட்பட சஹாபாக்கள் எழுந்தார்கள் என்ற வரலாறு புகாரிலே பதிவு செய்யப்பட்டதுடையமாயிருக்கும். அப்பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து அவர்கள் சுபகுடைய ராத்திபத்தான முன் சுன்னத்தை தொழுத பிறகுதான் ஃபர்லான தொழுகையை தொழுதார்கள் என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம். வஸ்ஸலாம்.